சங்கீதம் 90:16. உமது கிரியை உமது ஊழியக்காரருக்கும் உமது மகிமை அவர்கள் பிள்ளைகளுக்கும் விளங்குவதாக. அன்புள்ள பரலோக தகப்பனே, இந்த அதிகாலை வேளையிலே உம்முடைய சமூகத்திலே மன்றாடுகிறோம் ஆண்டவரே. ஐயா, உம்முடைய வல்லமை உள்ள வரங்கள் கிரியைகள் ஆண்டவரே உம்முடைய ஊழியக்காரர்களிடத்திலே காணப்படும்படி விளங்கும்படி நாங்கள் மன்றாடுகிறோம். ஒவ்வொரு ஊழியக்காரர்களையும் வல்லமையாக பயன்படுத்த வேண்டும் என்று நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய மகிமை ஆண்டவரே அவர்கள் பிள்ளைகளுக்கு விளங்குவதாக என்று எழுதப்பட்டிருக்கிறபடி ஆண்டவரே, அவருடைய சொந்த பிள்ளைகளுக்கும் சரி, சொந்த குடும்பத்துக்கும் சரி, சொந்த சபைக்கும் சபையோருக்கும் ஆண்டவரே உம்முடைய மகிமை விளங்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படி நீர் செய்ய போகிறபடியால் நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜெபங்களும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.